விஜய்க்கு பெருகும் ஆதரவு. நேற்றைய தினம் தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டதற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் gk vaasan கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கார். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை இழைக்கப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தவெக தலைவர் விஜய் மாணவிகளுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருந்தார். அந்த கடிதத்தின் நகலை கல்லூரி மாணவிகளிடம் வழங்க தவெகவினர் முயற்சி செய்து வந்தனர். இதனால் அவர்கள் நேற்று கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களை பார்க்க வந்த தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தும் கைது செய்யப்பட்டார். இந்த கைது சம்பவத்துக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் gk vaasan கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருந்த அறிக்கையில், தவெகவின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்ட போது தமிழக அரசு கைது நடவடிக்கை மேற்கொண்டது கண்டிக்கத்தக்கது. அனைவரையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு நேற்று மாலை வெளியிட்டிருந்தார். அதற்கு பிறகு விடுதலையும் செஞ்சுட்டாங்க. இருந்தாலும் கூட தவெக தலைவர் விஜயின் கடித நகலை பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கொடுத்தது மக்கள் நலன் சார்ந்ததுதான். அந்த வகையில் தவெகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் கடித நகலை பொதுமக்களிடம் கொடுத்திருக்காங்க. இதற்காக தவெகவின் பொதுச் செயலாளரையும் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தமிழக காவல்துறையினர் கைது செய்திருப்பது ஏற்புடையதல்ல, இது ஜனநாயகத்துக்கே உகந்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்லாமல் பெண் இனத்தின் பாதுகாப்பின் அவசியமும் சட்டம் ஒழுங்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, விழிப்புணர்வுக்கு உகந்ததுதான். குறிப்பா தேவையில்லாம அரசியல் காரணத்துக்காக எதிர்க்கட்சியினர் மீது கைது நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே போல தமிழக அரசு இந்த பிரச்சனையில் உடனடியாக தலையிட்டு அவருடைய பொதுச் செயலாளர் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாரையும் விடுதலை செய்யணும் அப்படின்னு நேற்று ரொம்பவே காட்டமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று மாலையே bussy anand விடுதலை செய்யப்பட்ட நிலையில இந்த கைது குறித்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருந்தார். ஜனநாயகத்திற்கு முற்றிலும் எதிரானதாக இருப்பதாக கடுமையாக விமர்சித்திருந்தார். அதே போல நேற்று சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களிலும், கோயம்புத்தூர், காஞ்சிபுரம், திருச்சி, மதுரை உள்ளிட்ட எல்லா நகரங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் தமிழக வெற்றி கழகத்தினர் இது போன்ற துண்டு பிரசுரங்களை மக்களிடம் வழங்கி இருக்கின்றனர். இதனால் போலீசார் ஒரு சிலரை கைது செய்திருக்கின்றனர். கோவையை பொறுத்தவரை பெரிய ஆர்ப்பாட்டமே வெடித்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தினர் களத்துக்கு வரல அப்படின்னு தொடர்ந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில நேற்றைய தினம் நடந்திருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் மற்றும் கைது தமிழக அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்குறாரு. இந்த சட்டைக்காக நான் தவம் கடந்திருக்கேன், எத்தனையோ ஆண்டுகள் படிச்சிருக்கேன், உயிரை விட்டு படிச்சிருக்கேன். இவர்கிட்ட மட்டும் எனக்கு என்ன பிரச்சனை? தனிப்பட்ட பகையா? ஓய்வு பெற்ற பிறகு பார்த்துக்கிறேங்கிறாரு. என்ன பண்ணிடுவார்? ஓய்வு பெற்ற பிறகு 30 வருஷத்தில் ரிட்டையர் ஆயிருவீங்கல்ல. இது பகிரங்கமாக பத்திரிகை முன்னாடி அவர் கேட்குறாரு. இது வரைக்கும் இந்த விஷயத்தில் நான் பேசலை. ஒருத்தர் மட்டும் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தார். இன்றைக்கி நீதிமன்றத்தில் வந்து பத்திரிகையாளர் கேட்குறதுனால என் தரப்பு விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இது நான் தனிப்பட்ட முறையில் முன்னெடுத்துட்டு வந்துட்டு இருக்க வழக்கு. இதுக்கும் என்னோட அஃபிஷியல் டிஸ்சார்ஜ் ஆஃப் டியூட்டிஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது நான் வந்து உயரதிகாரிகளுக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கட்சி நடத்துகிறவர் மேலே நான் வழக்கு தொடுக்கிறேன். ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கிறேன். ஹியரிங்க்கு வருதுன்னு எழுத்துப்பூர்வமாக தெரிவுபடுத்திட்டு வந்திருக்கேன். என்னுடைய அஃபிஷியல் பொசிஷனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த விஷயம் திரு சீமான் அவர்களுக்கும் எனக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனைகள் சம்பந்தமாக எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னா 2021 திருவள்ளூர் எஸ்பியாக இருந்தேன். சென்னை பெங்களூர் ஹைவேஸில் உங்களுக்கு தெரியும், ஃபாக்ஸ்கான் கம்பெனியில் ஒரு பிரச்சனை. நிறைய பெண் பிள்ளைகள், ஏறத்தாழ ஒரு 9000 பெண் பிள்ளைகள் அந்த சென்னை பெங்களூர் ஹைவேல உட்காந்துட்டாங்க. நிறைய செய்திகள் அந்த நேரம் கவர் பண்ணிங்க. திருவள்ளூர் எஸ்பியாக நான், செங்கல்பட்டு எஸ்பி, காஞ்சிபுரம் எஸ்பி 3 பேரும் ஸ்பாட்டில் இருந்தோம். அந்த ஹைவேஸை எதனால் அந்த ஹைவேஸை போய் அந்த பெண் பிள்ளைகள் உட்காந்து அந்த ஸ்தம்பிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் என்பவர் 9 பெண்கள் இறந்துட்டாங்க, கணக்கிலே கொண்டு வராமல் அவங்க பாடியை கோவிடுன்னு சொல்லி டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு யூடியூப்பில் முற்றிலும் பொய்யான ஒரு தகவலை போட்டு அதை நம்பி அந்த பெண் பிள்ளைகள் வந்து ரோட்டில் உட்காந்து பெரிய law and order problem create ஆயிடுச்சு.